இருபத்தஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை இன்றைய இறைவார்த்தை ரோமர் ஒன்பது பதினாறு. ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலும் ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, விரும்புகிறனாலையும் ஒன்றுமில்லை, ஓடுகிறனாலையும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும். ஆம், விரும்புகிற நம்மளாலும் அல்ல, ஓடுகிற நம்மளாலும் அல்ல, நம்முடைய தேவனால் எல்லாம் ஆகும் வேதம் சொல்கிறது. இதை திருவிவிலியத்திலே வாசிக்கும் போது விரும்புகிறனாலையும் ஒன்றுமில்லை, உழைக்கிறவனாலையும் ஒன்றுமில்லை, இரக்கம் காட்டுகிற தேவனால் எல்லாம் ஆகுமா ஆகும் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆம், அன்பான தேவ பிள்ளையே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ பிரயாசப்படுறேனே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? என் பிரயாசத்தின் பலனை என்னால் அனுபவிக்க முடியவில்லை என்று சொல்லி கஷ்டப்படுறீங்களா? எனக்கு காரியம் கைகூடி வரமாட்டேங்குன்னு சொல்லி வேதனைப்படுறீங்களா? விரும்புகிறனாலையும் அல்ல, உழைக்கிறனாலையும் அல்ல, இறங்குகிற தேவனால் ஆகுமா? ஆம், எனது அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், இறங்குகிற தேவனால் ஆகுமா? ஆம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் எல்லாம் ஆகும். வேதத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானால், இரு தேவன் அநேகருக்கு இறங்கினார். கானானிய ஸ்திரீக்கு இறங்கினார். எனும் ஒவ்வொரு வியாதியஸ்தர்கள் மேலும் மனதுருகினார். அவர்களுக்கு இரக்கம் பாராட்டி அவர்களை விடுதலையாக்கினார். ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து கொண்டு தாவீதின் குமாரன் எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடுகிறான். ஜனங்கள் எல்லாரும் அவனை அதட்டுகிறார்கள். தாவீதின் குமாரன் எனக்கு இரங்கும் இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிடுகிறான். தேவன் அவனுக்கு இறங்கினார். இன்னைக்கும் எனக்கு இரக்கம் கிடைக்காதான்னு சொல்லி நினைத்துக் கொண்டிருக்க தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் பாராட்ட போகிறார். இறங்கினால் எல்லாம் ஆகும். ஆம், இந்த நாளில் கர்த்தர் இறங்க போகிறார். அந்த குருடன் முன்பை காட்டிலும் அதிக சத்தத்தோடு எனக்கு இரங்கும் இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்ட போது தேவன் அவனுக்கு இறங்கி அவனுக்கு அற்புதம் செய்தார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு இறங்க போகிறார். நீங்களும் கூப்பிடும் போது, இந்த நெருக்கத்திலே கூப்பிடும் போது, கஷ்டத்திலே கூப்பிடும் போது, வியாதியிலே கடன் பிரச்சனையிலே கூப்பிடும் போது கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார்.
விரும்பியும் நடக்கவில்லையா? உழைத்தும் காரியம் நடக்கவில்லையா? முடியவில்லையா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இறங்குகிற தேவனாலா அவர் இரக்கம் வைக்கணும். அவர் இறங்குனா எல்லாம் நடக்கும். எவ்வளவு பிரயாசப்பட்டு பட்டுருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் ஆண்டவர் எனக்கு இறங்கும் சொல்லி கூப்பிட்டு பாருங்க. அவர் உங்களுக்கு இறங்குவார். அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவர் உங்களுக்கு நன்மையானவரை செய்வார். ஆமாம், இந்த குருடனின் கண்களை திறந்த தேவன் உங்களுக்கு திறக்க போகிறார். வழிகளை திறக்க போகிறார். தேவன் நோக்கி ஜெபிக்கலாமா? ஜெபிக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர் எனக்கு இறங்கும் சொல்லி கேட்கணும். ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடணும். தாவீது எனக்கு இறங்கும் சொல்லி கேட்டான். ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்ட ஆண்டவர் இறங்கினார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் இறங்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, விரும்புகிறனாலையும் அல்ல, உழைக்கிறனாலையும் அல்ல, இறங்குகிற தேவனால் எல்லாம் ஆகும் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆம், எங்கள் தேவனால் எல்லாம் ஆகும். எங்களுக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவனால் ஆகும். ஆண்டவரே, இதுவரைக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு அப்பாராஜ் எங்கள் ரத்தங்களை அவர் எங்கள் வேர்வைகளை ரத்தமாய் சிந்தினது உண்டப்பா. அப்பாராஜாவே ஸ்தோத்திரம். அப்ப வேர்வை துளிகள் ஒவ்வொரு நேரமும் ரத்தம் போல கீழே விழுந்தது வரைக்கும் நாங்கள் உழைத்திருக்கிறோம், கஷ்டப்பட்டிருக்கிறோம், ஜெபிச்சிருக்கிறோம், எத்தனையோ போராட்டங்களை சந்திச்சிருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் பிரயாசத்தின் பலன் நாங்கள் அனுபவிக்காம போயிரோமோ என்கிற கலக்கங்கள் இருக்கிறதோ ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய கண்ணீர்கள் துடையும் அப்பா. நீர் இறங்கினால் அப்ப உடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் வாய்க்குமே. நீர் இறங்கினால் எல்லாம் கை கொடுமே ஆண்டவரே. இப்போதும் பலவிதமான கஷ்டத்தோடு, வியாதியோடு, நோயோடு, பிசாசு போராட்டத்தோடும் ஆண்டவரே நான் இவ்வளவு பிரயாசப்பட்டுட்டேனே, இந்த காரியத்தை நோக்கி ஜெயம் கிடைக்கலன்னு சொல்லியும் இது நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இறங்கி நீர் அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். பார்வையடைய செய்த தேவன், சுகமாக்கின கர்த்தர், பிசாசை துரத்தின தேவன் இப்போதே நாமத்திலே அற்புதம் செய்யும். ஒவ்வொருவருக்கு இறங்கி ஆசீர்வதி பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு இறங்கி உங்களை விடுவிப்பார். ஆமென், ஆமென்.